Hi friends, last Friday வந்து எங்களுக்கு இங்கே அட்லா Atlanta வில் snow இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயோ என்னமோ வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் வருது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சும்மா லைட்டாக snow ப்ரீஸ் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் காலையில் நான் ஃபஸ்ட்டு கிளிப்பு காமிச்சது காலையில் ஆறரை மணி கிட்ட இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி கிட்ட. இதை பாருங்கள்,
மாப்ள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி எட்டு எட்டே கால் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஃபுல்லாக snow வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ எதிர்பார்க்கவே இல்லை. ஜஸ்ட்டு வந்து snow ப்ரீஸ் இருக்கும் அப்படி தான் நினச்சிருந்தாங்க இங்கே எல்லாருமே. மைனஸ் வந்து ஒரு த்ரீ டிகிரி என்னமோ தான் இருந்துச்சு. அதுக்கே இவ்வளோ snow வரும்ன்ட்டு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால எல்லாருமே இங்கே ரொம்ப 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 க்யூரியாசிட்டியோடு இருந்தோம். பாருங்கள், எங்கள் அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே எவ்வளோ ஃபுல்லாக ஸ்னோவாலே கவர் ஆயிடுச்சு. எங்கே போனாலும் snow. அதனால நம்ம இந்தியன்ஸ்க்கெலாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பார்க்காத எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால ஃபுல்லாக வெளியில் சுற்றிட்டே தான் இருந்தாங்க. டென் ஓ கிளாக் வரைக்கும் snow ப்ரீஸ் வந்து விழுந்துட்டே தான் இருந்துச்சு. பசங்க, குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே இந்த ஸ்னோவில் ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ஜஸ்ட்டு வாக்கிங் மாதிரி போக, ஃபோட்டோ ஷூட்டு, வீடியோ ஷூட்டுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே தான் இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த snow விழுகிறது. அப்படியே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளை கலரில் அந்த snow பார்க்கவே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு நாள்னால கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இதுவே வந்து டெய்லி இருந்துச்சுன்னா ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அப்போ தான் நாங்கள் நினச்சோம், நிறையா ஸ்டேட்ஸில் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஸ்னோஃபால் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கே பசங்க, குட்டி குட்டி பசங்கள்லாம் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகணும். இதில் கொடுமை என்னென்னா, ஸ்கூல் வந்து இங்கே எலிமெண்ட்ரி பசங்க, அதாவது ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பஸ் ஸ்டாப் வந்துடணும். பஸ் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வந்துடும். அந்த குளிரில் இந்த ஸ்னோவில் அந்த பசங்கள்லாம் எப்படி எந்திரிச்சு போகிறாங்க அப்படின்ற ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக விழுந்துட்டுருக்கு ஸ்னோன்ட்டு. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டே வெ அப்படியே வெள்ளை காடாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, வந்துட்டு ஒரு நாள் அதுக்கப்புறம் கரைஞ்சிரும்னு பார்த்தா மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு இன்னையோடு சேர்ந்து. ஆனால் கரையில் அங்கங்கே உப்பு கரை மாதிரி படிஞ்சிருந்துச்சு. குட்டி குட்டி பசங்கள்லாம் நல்லா ஸ்னோவில் விளையாடுறாங்க பாருங்கள் ஃபுல்லாக. ஏன்னா இது வரைக்கும் நான் நாங்கள் எங்கேயாவது போனால் வெளியில் நியூயார்க்கு, சிக்காகோ அங்கே தான் போய் பார்க்கணும். இப்போ Atlanta வில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், இது வந்து டென் இயர்ஸ்க்கு அப்புறம் இது மாதிரி வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ ஹெவியாக வந்து இப்போ தான் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கார்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. எங்கேயாவது வெளியில் போகணுன்னா காரை எடுத்துடணுன்னா அந்த ஸ்னோவை க்ளீன் பண்ணுறதுக்கே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு.
சாட்டர்டே ஃப்ரைடே ஸ்னோஃபால் இருந்துச்சு. ஆனால் சாட்டர்டே நெக்ஸ்ட் டே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் எங்கேயும் போகாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பத்து மணிக்கு அப்புறம் snow ஆரம்பிச்சனால ஃபுல்லாக ஸ்லிப்பரி வழுக்க ஆரம்பிச்சிருச்சு அங்கே. இது அடுத்து செகண்ட் டே பாருங்கள், மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. பத்து மணி வரைக்கும் தான் ஸ்னோஃபால் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்டே இருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சு அது வந்து ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சு. காலை வச்சாலே வழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் செகண்ட் டே கொஞ்சம் ஹார்ஷாக தான், அதாவது ஹார்ஷன்ட்டில் அது கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க பசங்களும். இந்த ஸ்னோவில் இந்த மழை பெஞ்சாலும் வெளியில் போய் தான் இருந்தாங்க. ஆனால் என்ன வழுக்கிரும், அதனால் பார்த்து போங்க, காரெல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் டேஞ்சருன்றனால சொல்லிட்டாங்க முன்னாடியே. இது வந்து செகண்ட் டே கிளிப்பு, மழை பெஞ்சிட்டே இருந்தது. இது வந்து தேர்ட் டே கிளிப்பு, அதோட கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது இங்கே. ஆனாலும் இன்னும் இந்த snow வந்து த்ரீ ஃபோர் டேஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் இருக்குது, திரும்பவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபிப்ரவரியில் எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு நினைக்கிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது எங்கள் first டைம் experience, உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thank you.